Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? நீங்கள் தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள், அதிர்ஷ்ட நேரமான அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே என்னென்ன காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டும்தான் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்களோ எல்லோருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய அப்டேட்ஸ், புதிய ராசி பலன்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன்லாம் தினசரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அனைவருமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 12:22 பிறகு ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. இன்றைய தினம் 2ஆம் இடத்துல ராகு, சூரியன், புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு அன்பு, கருணை மற்றும் அதிகமான நல்ல ஒரு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பொறுமை நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் புதிதாக உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைக்கும் போது அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்று காணப்படுவீங்க. எனவே உங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் புதிய காரியங்களை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக ஏற்றுக்கொண்டு செயல்படலாங்க. நல்ல ஒரு சவாலான வேலைகளை கூட இப்பொழுது நீங்கள் வந்து சிறப்பாக முடிக்க முடியும். அதனால நீங்கள் கிடைக்கக்கூடிய கூடுதல் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள்லாம் இப்போது கண்ட்ரோல் வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சீராகவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதன் மூலமாக உண்டு. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அதிகமான முன்னேற்றம் உண்டுங்க. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழிலை வந்து நீங்க பெருசாக அபிவிருத்தி பண்ண முடியும். இன்றைய தினம் அந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யும்போது மட்டும் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். அவசரப்பட வேண்டாம். நிதானமாக யோசித்து உங்க பிசினஸ்க்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு நீங்கள் வந்து முதலீடுகளை மேற்கொண்டு உங்க வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்கான சோர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. பண வரவுகள் வந்து சேரும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில நல்ல உயர்கல்விக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய சான்ஸை வந்து நீங்க மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. அலுவலக பணிகள்ல இந்த தினம் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்னென்ன நெருக்கடிகள் இருக்கு அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்க பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்க பணிகளை பற்றி ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
இன்றைய தினம் மனதில் வந்து வீடு கட்டணும் அல்லது வீடு வந்து இடம் மாற்றணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளாக ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட சேர்ந்து நீங்கள் சிறுதூர பயணங்களை மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் அதன் மூலமாக உண்டுங்க. குடும்ப வாழ்க்கையானது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். நல்ல சந்தோஷமான ஒற்றுமையான சூழல் இருக்கிறது. இன்றைய தினம் சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். யார்கிட்டையும் இன்னைக்கு வந்து நீங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு கண்ட்ரோலாக நடந்து கொள்ளக்கூடாதுன்னு கோவப்படக்கூடாது. அமைதியாக இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் கூடயும் பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலான விலகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சி செய்து பார்க்கலாங்க. யாரு கூட உங்க நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த வாக்குவாதம் அந்த எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாமே இப்பொழுது களையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குதுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் பெரும்பாலானவை குறைந்துவிடும். வியாபாரத்துல இருக்கக்கூடிய பகைமை உணர்வு கூட இப்பொழுது மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. திடீர்னு சில பண வரவுகள் கை கிடைக்குங்க. அதனால உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பண வரவுகள் கை கிடைக்கிறதுனால வெவ்வேறு காரியங்களை நீங்க வந்து ஈடுபட முடியுங்க. உங்க வளர்ச்சி பாதைக்கு யாரெல்லாம் வந்து உறுதுணையாக இருந்தாங்களோ அந்த மாதிரி முக்கியமான நபர்களை இன்னைக்கு நீங்க சந்திப்பீங்க. உங்களை ஏணியில் ஏற்றி விட்டவங்களை நீங்க மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு மனதிற்கு அதிகமான ஆனந்தத்தை தருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான இன்பமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைத்து பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்க வேலைகளை சிறப்பாக செயல்பட முடியுது அப்படின்னா அதற்கு உங்க காதலரும் ஒரு காரணமாக இருப்பாருங்க. அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நிம்மதி இந்த தினம் அன்பு உங்களுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன ஏக்கம், கடுகடுப்பு மற்றும் கவலை ஆகியவையெல்லாம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளாமல் உங்க வேலைகளை வந்து அன்போடு பரிவோடு மற்றவங்களோட பேசி பழகி நீங்க சிறப்பாக முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க வேலைகளை கவனம் செலுத்துங்க, கோவப்பட வேண்டாம். அளவுக்கு அதிகமான கவலையும் இன்னைக்கு படக்கூடாதுங்க. அதனால மனம் கெட்டு போய்விடும், மன அமைதி கெட்டு போயிடுங்க. அதனால கோவப்படாம ஏக்கத்தை எல்லாம் மனசுல வச்சுக்காம உங்க வேலைகளை வந்து சிறப்பாக செய்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறதுக்காக நீங்க அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்க பண்ணாம இருக்கிறது ரொம்ப அவசியம். மற்றவங்க கிட்ட எப்ப பார்த்தாலும் ஏதாவது குத்தங்களை கண்டுபிடிச்சு இருக்க போக்கு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான போக்கெல்லாம் நீங்க குறைச்சிக்கோங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க யார்கிட்டையும் பழகும்போதும் பேசும்போதும் எல்லார்ட்டையும் குறை இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொண்டு மற்றவங்க குறைகளை சுட்டி காட்டாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அது நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்ங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யாருமே கேலி கிண்டல் பண்ணாதீங்க. குற்றம் குறை கண்டுபிடிக்காம உங்க வேலைகளை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டு அன்பு பரிவை எல்லாத்திட்டையும் நீங்க காட்டிக்கொண்டு இன்றைய தினம் சிறப்பாக நீங்கள் வந்து உங்க குணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைதி பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அன்பு கருணை பெருகக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை நம்முடைய கும்பராசி நண்பர்களில் யாரும் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்கள். புதிய முதலீடுகள் செய்தாலும் சரி, தொழிலை பெருசா விரிவாக்கம் செய்யணுங்கிற ஆசை இருந்தாலும் சரிங்க, அது குறித்த செயல்பாடுகளை கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்க. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கண்ட்ரோல் வரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடியெல்லாம் நீங்க சிறப்பாக ஹேண்டில் பண்ணக்கூடிய வகையில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க, புரிதல் ஏற்படும். இன்றைய தினம் மனதில் வந்து வீடு மாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் கூட இன்னைக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் டிரான்ஸ்ஃபருக்காக அப்ளை கூட பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதிக்கொள்ள உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க வேலைகளுடைய தன்மை பற்றி இன்னைக்கு ஏற்படும். உத்தியோக பணிகள் அதன் மூலமாக நெருக்கடிகள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன பிக்னிக் நீங்க போகலாங்க. சிறுதூர பயணங்களை சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அனைவர் கூடவும் பேசும்போதும் பழகும் போதும் அன்போட பரிவோட இன்னைக்கு நீங்க பேசி பழகுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலமாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள், பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.